முகவுரை. இயேசு கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் குறித்த இந்த ஆய்வை தவிர வேறு எந்த ஆய்வும் உண்மையான கிறிஸ்தவனுடைய இருதயத்தை தொடுகின்றதா இராது. இயேசுவின் தலை மற்றும் பாதங்களை மரியாள் அபிஷேகிப்பது துவங்கி கல்லறையில் இருந்துள்ள நமது கர்த்தருடைய உயிர்த்தெழுதல் வரையிலான சம்பவங்களை உள்ளடக்கியதான வசந்த காலத்தின் அந்த வார்த்தை நினைவு கூறுதல் காலப்பகுதியை பார்க்கிலும் வேறு எந்த காலப்பகுதியும் அதிகமான பயபக்தியுடன் கை கொள்ளப்படுவதில்லை. பழைய ஏற்பாட்டின் சரித்திரத்தில் இடம்பெறும் பஸ்கா காரியத்தினை தேவனுடைய குமாரன் ஈடுபலி கொடுக்கப்பட்டதிலுள்ள அதன் நிறைவேறுதலுடன் இணைத்து இந்த ஆய்வானது ஈடுபலியினுடைய புனித சிவப்பு நூலையும் மற்றும் மனித சரித்திரம் அனைத்தின் திருப்புமுனையாகிய கல்வாரியில் நிகழ்ந்த பலியையும் கையாளுகின்றதாய் காணப்படுகின்றது. இப்புத்தகமானது பெரிதும் துதிசாற்றுவதற்கு ஏதுவானதாக இருப்பினும் இப்புத்தகத்தினுடைய பாடங்களானது ஈடுபலி மற்றும் பாவ நிவாரண பலி தொடர்புடையதான ஆய்வு கட்டுரைகளையும் கூட உள்ளடக்க பெற்றுள்ளது. அப்பம் மற்றும் திராட்சைப்பழ ரசம் எனும் அடையாளங்களில் பங்கெடுப்பதன் மூலம் மாத்திரம் அல்லாமல் சரித்திரத்தின் அந்த உச்சக்கட்ட சம்பவங்கள் அடங்கின வாரத்தையும் அவ்வாரம் மாபெரும் பலியுடன் நிறைவு பெற்றதையும் பயபக்தியுடன் கருத்தூன்றி பார்ப்பதற்கென்று இந்த ஆசரிப்புக்கு முந்தின பல வாரங்களை செலவழிப்பதன் மூலமும் அநேக வேதத்தின் மாணாக்கர்கள் இந்நிகழ்வை நினைவு கூர்ந்து ஆசரிக்கின்றனர். பாஸ்டர் சார்லஸ் டேஸ் ரசல் அவர்களின் சுமார் 40 ஆண்டுகள் காலமான ஊழியத்தில் வருஷத்தினுடைய இந்த ஒரு காலகட்டத்தில் தனது வாசகர்களுக்கு அவர்களது ஆவிக்குரிய ஆயத்தமாக்குதலின் விஷயத்தில் உதவத்தக்கதாக பல கட்டுரைகளை எழுதியுள்ளார். அந்த கட்டுரைகளை ஒன்று சேர தொகுத்து வழங்குவதே நினைவு கூர்தலின் தியானங்கள் எனும் இப்புத்தகத்தினுடைய நோக்கமாக இருக்கின்றது. இந்த ஒரு தொகுதியின் கட்டுரைகளானது இந்த தலைப்பு குறித்து பாஸ்டர் ரசல் அவர்களால் எழுதப்பட்டுள்ளதான பெரும்பாலான வார்த்தைகளை உள்ளடக்கியுள்ளது. இப்புத்தகமானது தலைப்புகளாக பஸ்கா தொடர்புடையதான கட்டுரைகள் பிரதானமாய் தனி பிரிவுகளிலும், வெற்றி பிரவேசம் தொடர்புடைய கட்டுரைகள் முக்கியமாக இன்னொரு பிரிவின் கீழும், இப்படியாக பல பிரிவுகள் கீழும் பிரித்து வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு பொருளானது வருடந்தோறும் என்ற அடிப்படையில் கையாளப்படுவதினால் ஒரே மாதிரியான தலைப்புடைய அநேக ஆய்வு கட்டுரைகளாவது தேவைக்கும் அதிகமாகவே வழங்கப்பட்டிருக்கும். அநேகமாக இந்த தொகுதியினை பயன்படுத்துவதில் உள்ள மிகுந்த நன்மை என்னவெனில் ஒவ்வொரு உட்பிரிவிலிருந்தும் கட்டுரையை தெரிந்தெடுப்பதாகும். மற்றும் இப்படியாக மாபெரும் உச்சக்கட்டமாகிய இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் வரையிலான சம்பவங்களை அது நிறைவேறின துல்லியமான காலத்தோடு குறிப்பிடும் விதத்தில் அமைந்திருக்கும்.
இங்கு செய்யப்பட்டுள்ளதான ஒரே திருத்தம் அந்தந்த குறிப்பிட்ட வருடத்திற்கான கட்டுரையில் நினைவு கூறுதலில் தேதி குறித்த வரலாற்று பதிவுகள், உள்ளூர் ஆசரிப்புகள் குறித்த விவரங்கள், பல்வேறு பட்டணங்களில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை பற்றின அறிக்கைகள், தகவல்கள் நீக்கப்பட்டுள்ளதாகும். இந்த தொகுதியினுடைய பின்பாகத்தில் வாசகனுக்கு இப்புத்தகத்தில் உள்ள கட்டுரைகளின் கால வரிசையின்படியான பட்டியலும் கூட கொடுக்கப்பட்டுள்ளது. மிகவும் நன்மை பயக்கின்ற ஆவிக்குரிய நினைவு கூறுதல் காலப்பகுதியாக ஆயத்தமாகும் விஷயத்தில் கிறிஸ்துவுக்குள்ளான சகோதரர்களுக்கு உதவியாக இருக்கும் என்ற உண்மையான நம்பிக்கையில் இப்புத்தகமானது வெளியிடப்படுகின்றது.